இது தென்னம் புண்ணாக்கு. அன்னைக்கு நாம் ஒடிச்சிட்டு ஆட்டினோமே அந்த புண்ணாக்கு. இது கடலை புண்ணாக்கு. இது அப்பா காட்டில் போட்டு வீட்டுக்கு எண்ணெய் ஆட்டிக்கிட்டு எனக்கு 10 கிலோ கொடுத்தாரு. அவர் கொஞ்சம் ஒடிச்சுக்கிட்டாரு. இது பெருசாக இருக்குது, உடச்சி போட்டால் தான் பொழுதுக்குள்ளே கரையும். இவ்வளவும் போட மாட்டேன், பாதி போட்டு பாதி எடுத்து வச்சுருவேன். இவ்வளோ போட்டால் போதும். பகுதி உடைப்போம். எவ்வளோ டைட்டாக இருக்குது. இவ்வளோ டைட்டாக இருக்குது. இப்படி குத்திட்டா உடச்சி தான் போட முடியும். இது தென்னை புண்ணாக்கு இவ்வளோனா கடலை புண்ணாக்கு இவ்வளோ போடணும். அதிகமாக போட்டால் ஆட்டுக்குட்டிக்கு நெஞ்சு கரிக்கும், சினையாட்டுக்கெலாம். போதும். இந்த பலவு கொட்டையை எங்கள் அப்பா போன வாரம் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. என்ன காரணம்னா, இந்த பலவு கொட்டை இருக்குதுல்ல, இது ரீப்பரில் சும்மா எங்கள் வீட்டுக்காரி எங்கள் பாப்பாவுக்கு அடித்து கொடுத்தாங்க. எனக்கு ஒன்று அடித்து கொடு, நான் உட்காந்து வேலை செய்ய முடியலன்னதுக்கு அடித்து தர மாட்டேன்ட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட சொன்னேன்னா, அவங்க பிள்ளைக்கு அவங்க அடித்து கொடுக்கட்டும், என் பிள்ளைக்கு நான் பலாக்கொட்டை செஞ்சு தரேன்னு எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்தாரு. அந்த பலாக்கொட்டை இது. எங்கள் அப்பா எப்படி செஞ்சுருக்கிறாரு பார்த்தீங்களா? இதுதான் அப்பா.
பொய் பொய், எங்க அப்பா இது பண்ணி கொடுத்துச்சு.
உங்க அப்பா பண்ணி கொடுத்த பலாக்கொட்டை எத்தனை தடவை கஞ்சனம் தெரியுமா? உங்க அப்பா பண்ணி கொடுத்தது நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரா?
கேட்ட உடனே தானே பண்ணி கொடுத்துச்சு.
அதுக்கு எத்தனை திட்டு திட்டினாரு.